நம்முடைய உலகில் பல வித்தியாசமான நாடுகள் இருக்கிறது. இந்தியா மற்றும் சீனா போன்ற உலகிலுடைய மிகப்பெரிய நாடுகள் இருக்கும் இதே பூமியில் தான் மிகச்சிறிய, அதாவது நூறு பேர் கொண்ட வாழக்கூடிய சிறிய நாடுகளும் இருக்கிறது. உலகிலேயே மிகச்சிறிய நாடு என்கின்ற போது அது ஐரோப்பிய நகரமான வட்டிகான் என்றுதான் கூறுவார்கள். ஆனால் உண்மையில் அதை விட ஒரு சிறிய நாடு இருக்கிறது. அது தொடர்பாக தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். அந்த நாடு தான் சீலண்ட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சீலண்ட் என்பது வட கடலில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ நாடுன்னு சொல்லி சொல்லலாம். இது எந்த ஒரு இறையாண்மை அங்கீகாரமும் இல்லாத உலகினுடைய மிகச்சிறிய ஒரு நாடாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த சீலண்டுடைய நிலை குறித்து சர்ச்சையான பதிவுகளும் இடம்பெற்றிருந்தால் கூட அது உலகின் மிகச்சிறிய நாடாக உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு நாடாக இருக்கிறது. இங்கிலாந்துடைய சால்ஃபோக் கடற்கரையில் இருந்து சுமார் ஆறு தசம் ஐந்து மைல் தொலைவில் தான் இந்த நாடு காணப்படுகிறது. கடற்கொள்ளையர்கள் மற்றும் ஹேக்கர்களுக்கான புகலிடமாக இருப்பதாக இந்த நாடு தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. உலகிலேயே அங்கீகரிக்கப்படாத மிகச்சிறிய நாடான இந்த மைக்ரோ நாட்டை பற்றிய சுவாரஸ்யமான பல விடயங்கள் இருக்கிறது. அந்த சுவாரஸ்யமான விடயங்கள் தொடர்பாகத்தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். இந்த மைக்ரோ தேசமான சீலண்டானது இறையாண்மை பற்றி பேசுகின்ற போது யுனைடெட் கிங்டம் சீலண்டை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு நாடும், குறிப்பாக உலகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நாடுமே சீலண்டை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை. இருப்பினும் சீலண்டுக்கென சொந்த கொடி இருக்கிறது, நாணயம் இருக்கிறது மற்றும் ஒரு அரசாங்கம் இருப்பதும் இங்கு ஒரு வியப்பாகத்தான் இருக்கிறது. சுதந்திர பிரகடனத்தில் குறிப்பிட்டதன்படி பேட்ஸ் குடும்பம் தான் சீலண்ட் கொடியை ஏற்றி அதன் கீழ் வாழும் அனைவருக்கும் சுதந்திரத்தையும் நீதியையும் உறுதியளித்திருந்தது. இதைத் தொடர்ந்து இந்த சீலண்ட் வந்து ஒரு சுதந்திர நாட்டில் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற அனைத்தையும் உருவாக்கி இருக்கிறது. அதாவது அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள், பாஸ்போர்ட்டுகளை உருவாக்கி இருக்கின்றார்கள், நிரந்தர மக்கள் தொகையை உருவாக்கி இருக்கின்றார்கள், அரசியலமைப்பு இருக்கிறது அந்த நாட்டிற்கு. குறிப்பாக அந்த நாட்டிற்கென நாணயம் இருக்கிறது, முத்திரைகள் இருக்கிறது. இதனை தவிர இறையாண்மையை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் என அனைத்தும் அந்த நாட்டில் இருக்கிறது. தற்போது இந்த பேட்ஸ் குடும்பம்தான் இந்த ஒரு மிகச்சிறிய நாட்டை பரம்பரை அரசு ஆட்சியாளர்களாக ஆட்சி செய்து வருகின்றார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுல முன்னாள் பிரிட்டிஷ் இராணுவ மேயர் ராய் பேட்ஸ் தான் சீலண்டுடைய கட்டுப்பாட்டை வந்து கைப்பற்றி அதை ஒரு சுதந்திர இறையாண்மை கொண்ட நாடாக வந்து அறிவித்திருக்கின்றார்.